பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். பெண்களாகிய நாங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு எவ்வாறான வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும், நோய் நிலைமை என்று சொன்னால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் எப்படி இருக்கின்றன, அவற்றிற்கான தீர்வுகள் எப்படி இருக்கின்றது, நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் நிறைந்த பகுதியாகத்தான் இந்த பகுதியானது அமைந்துள்ளது. இன்றைய தினமும் மருத்துவர் ஒருவனுடைய ஆலோசனை பகுதியோடு தான் இணைந்து கொள்ளப் போகின்றோம். அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் மகளிர்கே பகுதியூடாக.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவரா. இன்று கர்ப்பிணிக்கு வருகின்ற சிறு உபாதைகளில் மார்பு கடி, மார்பில் வந்து அதாவது மார்பகங்களில் கடி அல்லது மார்பகங்களில் ஒரு விதமான ஒரு பாரமான குத்துவலி இருப்பதை பற்றி பார்க்க போகின்றோம். அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து வயிற்றுல பிள்ளை கரு உருவாக உடனுடன் ஒரு பதினாறாவது கிழமைகளில் மார்பகங்கள் வந்து என்ன ஒரு அதாவது ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு பிறகு வந்து ஒரு மார்பகங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பெரியதளவில் வந்து வந்துடும். ஏன்னு சொன்னால் பிள்ளை பிறந்தவுடன் தாய் பிள்ளைக்கு பால் ஊட்ட வேண்டும். அப்ப அந்த ஆரம்ப அதாவது ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்லேயே அந்த மார்பகங்கள் அளவு, மார்பகங்கள்ல இருந்து பால் உற்பத்தி செய்வதற்கு தேவையான ஹோமோன்ஸ் ப்ரொலக்டின் அப்படியான ஹோமோன்ஸ் வந்து கூடுகிறதால அந்த தாய்க்கு வந்து மார்பகங்கள் பருமனும் கூடி அதுல சில பேருக்கு வந்து நாலு மாதம் அளவில வந்து ஒரு சின்ன பால் மாதிரி அல்லது வந்து சில ஒரு திரவம் மாதிரியான ஆஹ் ஒரு விஷயம் வந்து மார்பக காம்புகள்ல இருந்து சுரக்க வழிக்கிடும். அது மட்டுமன்றி இந்த மார்பகங்கள் பெரிதளவுல வாரதால என்ன செய்ய போகுது, இந்த ஸ்கின் எல்லாம் வந்து ஸ்ட்ரெச் பண்றதால ஒரு கடி மாதிரியான ஒரு நிலைமைகள் இதனாலையும் வரும். இந்த ஒரு திரவ கசிவு வாரதால அது அந்த ஒரு தாய் வந்து அதற்குரிய கேர், அதாவது வார திரவத்தை வந்து வடிவா துடைச்சு ஒரு நாளும் குளிக்கும் பொழுது வடிவா துடைச்சு எடுக்காவிட்டா அது ஒரு பக்கு கட்டி அதனால ஒரு கடி நிலைமை, அதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்து கடி வரலாம். அப்ப என்ன செய்ய வேணுமெண்டா, ஒரு பெண்ணுக்கு இப்படியான நிலைமைகள் வந்தால் அவ என்ன செய்யணும்னு சொன்னா நல்ல வடிவா ஒவ்வொரு நாளும் வந்து குளித்த பிறகு அதை ஈரச்சுழி துணியால வடிவா ஒத்தி போட்டு ஏதாவது வெளியில வந்து திரவ கசிவு காய்ந்து போயிருந்தா அதை அகற்றித்தான் அவ ஒவ்வொரு நாளும் அவ அந்த கேரை வந்து மேற்கொள்ள வேண்டும்.
பெரு-, பருத்த மார்பகங்களுக்கு அளவுக்குரிய மார்பு கச்சைகள், அதாவது உள்ளாடைகளை வந்து அவ வந்து தளர்வாக அணிய வேண்டும். இல்லாவிட்டா அவக்கு வந்து ஏற்கனவே கடி இப்படியான போய் அமர்த்துவதன் மூலம் அங்க வார டக்ஸ் டக்ஸுகள் மற்றது வந்து நாளங்கள் நாடிகள்ல வந்து அமர்த்துப்படுறதால இன்னும் குத்தல் வேதனைகள் வரக்கூடும். அத்துடன் இவன் வந்து எதிர்காலத்துல ஒரு பிள்ளைக்கு வந்து பால் தர வேண்டும். அப்ப சில சில விஷயங்கள் அவக்கு வந்திருக்கும். அதாவது ஒரு மார்பக காம்புகள் வெளிநாட்டுவதற்கு பதிலாக சில நேரம் உள்ளிழுக்கப்பட்டிருக்கும். அப்படியான தாய்மார் அதாவது அந்த நேரங்கள்லயே அவ ஒவ்வொரு நாளும் வந்து சில அதாவது தைலங்கள், அதாவது எண்ணெய்கள், தேங்காய் எண்ணெய் மாதிரியான எண்ணெய்களை தடவி வெளியில வந்து இழுத்து விட வேண்டும். அப்படியாக அப்படி இருக்கும் பொழுது எதிர்காலத்தில் பால் கொடுப்பதில் சிரமம் வராது. இன்னொன்று, இந்த கடியை பற்றி சொல்லிவிட்டேன். அந்த கடிக்கு தேங்காய் எண்ணெயோ அல்லது ஒலிவ் ஆயிலையோ பூசி வடிவா மசாஜ் பண்ணி எடுக்கும் பொழுது அந்த கடி கடி உணர்வு வந்து குறைவாக இருக்கும். நன்றி.